ஓம் சக்தி. உங்கள் உள்ளம் இன்னும் திருந்தவில்லை. எப்படி உழைக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. எப்படி ஏய்க்கலாம் என்றுதான் நினைக்கிறீர்கள். உங்களுக்கு எத்தனை முறை அருள்வாக்கு கூறினாலும் உள்ளம் திருந்துவது இல்லை. எல்லா துறையிலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உன் மனித இனமே உன்னை பார்த்து பொறாமைப்படுகிறது. இது துப்பாக்கி உலகமாக இருக்கிறது, மெய்யான உலகமாக இல்லை. செவ்வாடைகள் ஒற்றுமையாக ஒன்றுபட்டால் இந்த உலகத்தையே கவிழ்க்கலாம், மாற்றலாம். ஆனால் நீங்கள் ஆன்மீகத்தில் திருந்த வேண்டும். ஏதோ வந்தோம் போனோம் என்று இருந்தால் கூட பரவாயில்லை. இங்கு வந்தால் மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை. நான் தான் நட்டு வைத்தேன், நான் தான் தண்ணீர் ஊற்றினேன் என்றெல்லாம் பேசக்கூடாது. எனது சக்தியினால் தான் எல்லாம் நடக்கிறது. உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், அதனால் அம்மா கொடுத்த வாய்ப்பு இது என்று நினைக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.